கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவனுக்கு பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி சொல்றேன். நானே கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே ஸ்தோத்திரம். ஆண்டவர் வேதத்தோடு இருந்து பேசும் முறை வார்த்தை கொண்டு பேசுவோம். ஆண்டவரே பேசுவோம். அப்ப நாங்கள் கேட்கிறோம். ஆவியானவர் பேசுவீங்க நல்ல பிதாவின் ஆவியானவர் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணாம் சங்கீதத்துல மூணாம் வசனம் போட்டிருக்கு. அவர் உன்னை வேடுவனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் அப்படின்னு போட்டிருக்குது. அது ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை கரெக்டா நிறைவேற்றுவாரு. அவர் உன்னை வேடுவனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு நினைச்சுவாரா தப்புவிக்கிற தேவன் நம்மளோட கூட என்ன இருக்கிறாரு. அதான் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டிருக்குல்ல, நூத்தி இருபத்தி ஒண்ணு போட்டிருக்கு. ஆண்டவர் எனக்கு ஒத்தாசன் பர்வதங்களுக்கு ஏற கண்களை எடுக்கிறேன், வானத்தையும் பூமி படைத்த கர்த்தருக்கு வந்து என்ன செய்வாரு ஆண்டவர் ஒத்தாசை நமக்கு அனுப்புகிற தேவனா இருக்கிறதுனால நம்ம வந்து ஏறெடுக்கிறதுனா ஆண்டவரை நோக்கி வானத்தை நோக்கி பார்த்து என்ன ஏறெடுக்கணும். நம்மளுடைய கண்களை ஏறெடுத்து அவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் காரியங்களை என்ன செய்வார், காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று எதுவும் கூறுகிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவரை நம்பி இருக்கிறபடியினாலே அவர் உன்னை வெறும் கண்ணிக்கும் பாழாக்க கொள்ளைக்கும் தப்புவிக்கிற தேவனா இருக்கிறனால நீங்க எதையும் குறிச்சு நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவரையும் நம்பிக்கொண்டிருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்வாரு, உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க அவருக்கு ஆயத்தமா இருக்கிறாரு. அதனால இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலை நீங்க இருந்தாலும் அவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்துருவாரு. நீங்க வந்து கண்ணீர் வடிச்சு புலம்பி தவிச்சு என்ன இதாகுமோ அப்படின்னு சொல்லி நீங்க வியாதினாலே பாதிக்கப்பட்டு இருக்கலாம். இந்த வியாதிகள்ல இருந்து ஆண்டவர் நல்ல பரிபூர்ண விடுதலை கொடுக்க கர்த்தர் வல்லமையான தேவனா இருக்கிறார். அதனால கா-, நீங்க காத்திருங்க, அந்த வியாதி சுகமாகும். ஏசப்பட விசுவாசத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார், சுகத்தை கொடுப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவில கூட ஒரு சகோதரி என்ன செஞ்சாங்கன்னா ஒரு இடத்துல அவங்க ப-, பிள்ளைக்கு வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, சோகம் இல்லாம கேன்சர்ல இருந்திருக்காங்க. அந்த கேன்சர் வியாதியில இருந்த அந்த சகோதரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா டெய்லி அவங்க ஜெபம் பண்ணுவாங்களாம். ஜெபம் பண்ண அவரு டாக்டர்கிட்ட பெரிய டாக்டர்கிட்ட போகணும், அந்த காமிச்சா ஒரு பெரிய டாக்டர் இருக்காரு, அந்த டாக்டர்கிட்ட போய் காமிச்சா சுகமாயிரு ஏதாவது சொல்றாங்களா. ஆனா அந்த டாக்டர்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கறது, ஆஹ் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் இப்ப கேட்டா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு பிறகுதான் அவங்க பாக்குறதுக்கு அனுமதி கிடைக்கும். அதுக்கு பணம் நிறைய கிடை ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த அப்ப இவங்க இவங்க வந்து அப்படி பாக்குறதுக்குலாம் வசதி இல்லாதவங்க. ஆனாலும் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏசப்பா என் ஜெபத்தை கேளுங்க, பிள்ளைக்கு நல்ல சுகத்தை தாங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே இப்ப நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. பிள்ளை எலும்பு தோலுமா ஆகிட்டு இருக்கிறான். அந்த நேரம் பார்த்து என்ன செஞ்சாங்க, திடீர்னு மழை அடிச்சு வீசுது, பயங்கரமான மழை. அந்த மழையில அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு கார் வந்து அவங்க வீட்டு முன்னால வந்து நிக்குது. கார் வந்து நின்று அந்த சின்ன ஒரு வீடுங்க இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த கார் வந்து கார்ல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் டிரைவரும் இன்னொரு பெரிய ஆளும் பெரியவங்களும் உட்காந்து இறங்குனாங்க.
இறங்கி அந்த வீட்டுல இருந்து எட்டி பார்க்கும்போது அவங்களும் கேட்காங்க, நீங்க யாரு ஏன்னு கேட்காங்க. நாங்க கொஞ்ச நேரம் இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு போறோமா, மழை வந்துருக்கு, ஏர்போர்ட்டுக்கு போனோம், ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு எங்களுக்கு முடியல, மழை அடிச்சு வீசுறது பாதையே தெரிய மாட்டேங்குது, கார் கண்ணாடியே மழை தண்ணி கூட மறைச்சிருக்கு அப்படின்னு. அப்போ இல்ல அப்படி ஐயா அப்ப கொஞ்சம் இருங்கயா அப்படின்னு சொல்லி துண்டு எடுத்து கொடுக்காங்க, தலையெல்லாம் துவைக்கிறாங்க, காப்பி கொடுக்காங்க, காப்பி சாப்பிடுறாங்க, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் இருங்கயா நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க ப்ரேயர் பண்ண போயிட்டு அந்த கதை பிடிக்க பிள்ளைங்க ஜோம் பண்ணிடுறாங்க. ரொம்ப நேரத்தை வரைக்கும் வரலன்னு சொல்லிட்டு இந்த அந்த அண்ணாச்சி என்ன செஞ்சாங்க, அங்க போய் பார்க்க போறாங்க. அவங்க ப்ரேயர்ல இருக்காங்க. ஒரு பையன் பெட்ல அப்படி படுத்தே கிடக்கான். அப்ப இந்த ப்ரேயர் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது என்னமா யாருமான்னு பையன் அவனுக்கு வந்து இப்படி கேன்சரு, அவனுக்கு வந்து என்ன செய்யல, ஜோம் அவனுக்காக நான் ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏசப்பா எப்படினாலும் சுகத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல வாதையும் கூட அதாவது பொல்லா புள்ளையெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால எல்லாம் அந்த வாதையிலிருந்து விலைக்கு ஆண்டு பாதுகாப்பார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில ஆண்டு மட்டும் முழங்கால் போட்டு அவங்க ஜோம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணி, ஆமா இவனுக்கு ஜோம்ல நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கேன், எப்படினாலும் என் தகப்பன் ஏசப்பா எனக்கு சுகத்தை கொடுப்பாங்க, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுப்பாங்க, தூக்கி நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லியிருக்கு. அப்ப எப்படிமா எங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நான் அதில் சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு டாக்டர் இருக்காரு அந்த ஊர்ல, அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போனா உடனே சுகமாயிருன்னு சொல்றாங்க. ஆனா அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போறதுக்கு எந்த பணமே இல்லை, அவங்க முன்பணம் கட்டி அவங்கள வந்து பாக்குறதுக்கு ஒரு நாள் வைப்பாங்களாம், அப்பதான் போக முடியுமா, உடனே எல்லாம் போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து எனக்கு வந்து பட்டமளிக்கிற விழா இருக்குது, பட்டமளிக்கிற விழாவுக்கு தான் நாங்க பிறப்பு வந்துட்டு இருந்தோம். ஆனா மழை பயங்கரமா இருந்ததுனால நாங்க என்ன செய்ய முடியல, அங்க போக முடியல, டைம் தாண்டிக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு நாங்க வந்திருக்கோம், இன்னும் பட்டமளிக்கிற விழா வந்து நாங்க இன்னும் வாங்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, அதனால வந்தோமா. எதுக்கு பட்டமளிக்கிறேன்னா, நீங்க சொல்றீங்களா டாக்டர் கேன்சர் நோய்க்கு சுகமாக்குற டாக்டர் அப்படின்னு சொல்றீங்களா, அந்த டாக்டர் நான் தான், எனக்கு நான் பட்டமளிக்கிற விழா உண்டு, அந்த இடத்துல நான் போ பிறப்பேன். ஆனா வந்து உங்க ஆண்டவர் நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கல்ல, ஆண்டவரே சுகத்தை தாங்க சுகத்தை தாங்கன்னு, அப்படி சுகமாக்குறதுக்காக உங்க பிள்ளைக்கு சுகமாக்குறதுக்காக டாக்டர் நான் போற பட்டமளிக்கிற அந்த விழாவுக்கு கூட என்னை கூட்டிட்டு போகாம இந்த உங்க வீட்டிலே கூட்டிட்டு வந்துட்டாரு. நீங்க எந்த டாக்டர் எதிர்பார்த்துருந்தீங்களோ அதே டாக்டர் நான் தாமா, உங்க இயேசுநாதர் நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சுகத்தாங்க, உங்களால செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லை, அந்த டாக்டர் போய் பார்க்கவும் உங்களால முடியல, ஆனா உங்க ஆண்டவர் நீங்க போடுற முழங்கால்ல அந்த டாக்டரே உங்க வீட்டுக்குள்ள கொண்டு நிப்பாட்டிட்டாருமான்னு அவளுக்கு அப்படியே இந்த ஆனந்த கண்ணீர் அந்த அம்மாவுக்கு வந்துச்சு. பா நான் ஜெபத்தை கேட்டுட்டீங்க பண்ணு. உடனே அவரே உடனே அவரு காசுலயே உடனே அவர் கார்லயே அவங்கள கூட்டிட்டு போயிட்டாரு ஊருக்கு. கூட்டிட்டு போய் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் மூணு மாசம் அவங்க வச்சு நல்ல சுகமாக்கி அந்த பையனை நல்ல ஆளாக்கி அவங்கள மூணு மாசத்துக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு அனுப்புனாங்க சுகமாக்கி. அப்போ ஜெபம் பண்ண ஆரம்பிச்சனார்ல, உன்னை வேடனுடைய கண்ணிக்கு பாழாக்கும் கொள்ளையனுக்கு தப்புவிப்பார்னா, அப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் அதுக்கு தகுந்த டாக்டரை கொண்டு வந்து அந்த சுகமாக்கிட்டாரு பாத்தீங்களா? அது சில ந- நோய்கள் வந்து அப்படி மறைய பண்ணிடுவாரு. சில இந்த நோய்களுக்கு வந்து எந்த டாக்டர் அவங்க எதிர்பார்த்தாங்களோ அதே டாக்டரை வீட்டுக்கு கொண்டு வந்து ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளை, உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. ஆண்டவர் மேல வச்சுக்கோங்க, நம்பிக்கை ஒரு நாளுமே வீண் போகாது. நீங்க எந்த காரியத்தை குறிச்சு நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த காரியத்துல நீங்க ஜெயம் எடுப்பீங்க, நீங்க தோத்து போக மாட்டீங்க. அந்த காரியத்துல ஜெயத்தை எடுத்து கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? கண்மலை மேல் நிறுத்துவாரு. எந்த வியாதியா இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுத்து வெளியே கொண்டு வருவாரு. அதான் எதையும் குறிச்சு கலங்காதுங்க. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உன்னை அவர் அவர் இஸ்ரவேல் தேவன், அவர் தூங்கவே மாட்டார். நம்ம மேல கண்ணோக்கமாய் இருக்கிறார். அதை கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல சுகத்தை தருவார். எந்த பிரச்சனையாலும் பிரச்சனை இருந்து கர்த்தர் பெரிய விடுதலை தருவார். கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நான் ஆண்டவரே எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க ஜெயம் கொடுக்க போறீங்க, அதுக்காக ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரம்னு நாள் ஒண்ணு வரும். அந்த நாள்ல வந்து நீங்க நினைச்ச காரியத்தெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். அதனால கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீ பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. அவர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறபடினா உங்க கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கன்னு சொல்லிக்கங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் என்னென்ன காரியத்துல பாடுகள் மத்தியில் கடந்து சென்றாலும் அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதும் சாந்தி ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.